மோனி எழுந்திரி, எவ்வளோ நேரம்?
5 நிமிஷமா.
என்னங்க நீங்க இன்னமுமா இந்த டீயை குடிச்சிட்டு இருக்கிறீங்க? சீக்கிரம் குடிச்சிட்டு கிளம்புங்க.
ஈரிடி கிளம்புறேன்.
இவங்களெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டாலும் நம்ம உசுரை வாங்கிடுவாங்க. சீக்கிரமா இவங்களெல்லாம் அமைச்சு தொலையணும். நேற்றுக்கு கண்ணுமா கூட பார்க்கல, கரண்ட் இது போய் தொலைஞ்சிடக்கூடாது. மோனி
3 நிமிஷமா.
அடிக்கிற மழையில் அப்பளம் பொரித்த ஆசாமியா? நம்ம கூட சேர்ந்தவனா இருப்பான் போலியே.
மோனி
5 நிமிஷமா.
நான் என்னமோ வரமாட்டேன், பூரி கடை தான் அங்கே வரும் பார்த்துக்கோ.
சோனி, அம்மா எத்தனை தடவை கூப்பிடுறா பாரு, எந்திரி. இந்த காலத்து பிள்ளைகள்லாம் நம்மள மாதிரி இல்லை, ரொம்ப சோம்பேறியா இருக்குதுங்க.
இந்த மழை காலம் வந்தாலே இப்படித்தான், ஒரே சத சத சதன்னு.
எங்க பார்த்தாலும் ஒரே வெள்ளம். இந்த மலைக்குள்ள போய்கிட்டு தண்ணிக்குள்ள நனைஞ்சுக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு எங்க பார்த்தாலும் சத்த சத்த சத்த.
நேற்றுக்கு வேற பக்கத்து வீட்டில் சண்டை, என்னன்னு தெரியாம தலையே வெடிக்குது. இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் கிளம்பி தொலைஞ்சா கூட என்னன்னு போய் கேட்கலாம். மண்டியே வெடிச்சிட்டு இருக்குது என்னன்னு தெரியாம.
2 நிமிஷமா.
மோனி எந்தி. பக்கத்து வீட்டு பிள்ளைய பாரு, காலையிலே நேரமா எழுந்து கோலம் போட்டுட்டு இருக்குது.
எப்படி இந்த அடிக்கிற மழையில எழுந்து கோலம் போட்டுட்டு இருக்குதா?
சரி நேரமாவது எழுந்துச்சுல்ல, நீ குண்டியில போற குசு தெரியாம இன்னும் தூங்கிட்டு இருக்கிற.
ஏமா
எழுந்து கிளம்பு.
இப்படி வேலை பார்த்து நம்ம என்னத்த பண்ண போறோம்? இப்போ சட்டினிக்கு ஒரு நாள் லீவ் போட்டுக்கலாம்.
கரண்டு போச்சா, இன்னும் சட்னி அரைக்கல.
இந்த மழையில நன்னாரே பாட்டுக்கு டான்ஸ் ஆடினா எவ்வளவு நல்லா இருக்கும்.
என் உயிரே போனாலும் பரவாயில்ல, இவங்களை கிளப்பி அனுப்பாம எப்படி விட மாட்டேன்.
எப்படியும் நனைய விட மாட்டாங்க, சளி பிடிச்சிரும் காய்ச்சல் வந்துரும்னு சொல்லுவாங்க. இந்த ஹீரோயின் மட்டும் மழையில நனைஞ்சா எப்படி அழகா தெரியுறாங்க, நம்ம பஞ்ச பரதேசி மாதிரி ஆயிடுறோம்.
உன்னை எழுப்புறதுக்குள்ளேயும் ஊரையே கூட்டி திருவிழாவே வச்சிடலாம் போல. சீக்கிரம் எழுந்திரி.
ஐயையோ, ஸ்கூலுக்கு போனாலும் சீக்கிரம் எழுந்திருக்கணும், காலேஜ் போனாலும் சீக்கிரம் எழுந்திருக்கணும், வேலைக்கு போனாலும் சீக்கிரம் எழுந்திருக்கணும், கல்யாணம் முடிஞ்சாலும் சீக்கிரம் எழுந்து சமைக்கணும். ஐயையோ, அப்புறம் மனுஷன் எப்பதான் தூங்குறது?
எப்பந்தான் இந்த மழை காலம் முடியுமோ? நீங்க எவ்வளவு நேரம் தான் எங்க டீயை குடிச்சிட்டு இந்த சோபால செஞ்சுட்டே இருக்க போறீங்க? எப்ப வேலைக்கு கிளம்புவீங்க?
ஏன்டி காலையில இருந்து கத்திட்டே இருக்க? தொண்டை கிழிஞ்சிட போகுது, மெதுவா தான் சொல்லேன்.
காலேஜ் மட்டும் போய் என்ன பண்ண போறோம்? சும்மா தான் போய் உட்கார போறோம். அதுக்கு பதிலா நம்ம ஒரு பிசினஸ் தொடங்கலாமா?
ரோட்ல போய் பிச்சை எடு.
இன்னொரு காப்பி கொண்டாடி.
இந்த மனுஷனுக்கு காபி போட்டு கொடுத்தே பாதி காலம் முடிஞ்சிடும் போலயே.
யாராச்சும் லீவு சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
டைம் ஆச்சு, வண்டி எடுங்க.
ஐயா புழு புழுன்ட்டு இருப்பா.
கையில சுட சுட மேகி இருந்தா நல்லா இருக்கும்.
சுட சுட பஜ்ஜி போண்டா சாப்பிட்டா நல்லா இருக்கும். கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கு, அதுதான் கொஞ்சம் சூடா.
அதுக்கு இப்ப என்ன? சூடா பருப்பு குழம்பு, பாவக்காய் பொரியல், சட்டாப்ப தோசை எல்லாம் இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.
ஏன் தான் இந்த அம்மாக்களுக்கு மட்டும் தூக்கமே வர மாட்டேங்குதோ தெரியல.
ஆ
யார் சத்தம் போடுறது?
ஏங்க சத்தம் போடாம குளிங்க. வெண்ணி தானே வச்சு கொடுத்துருக்குது. பச்சை தண்ணி கலக்க மறந்துட்டோமோ?
நான்லாம் குளிக்க மாட்டேப்பா.
மேகி சாப்பிட்டாலும் அது நல்லா இருக்கும்.
அடியே, பேகுல பருப்பு குழம்பும் பாவக்காவும் போட்டு பாக்ஸ்ல வச்சிருக்கேன். ஒழுங்கா சாப்பிட்டு வந்துரு.
ஏன்டா டெய்லி லீவ் விட்டு தொலைக்க மாட்டேங்கிறீங்க?
இவங்க எல்லாத்தையும் அனுப்புறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. அண்ணம்மா போட்டிருப்பான், கரண்ட் போறதுக்குள்ளேயும் பார்க்கலாம். நேத்திக்கு வேற பக்கத்து வீட்டில் என்ன ஆச்சுன்னு தெரியல. சீலா வேற வந்து தொலைய மாட்டேங்கிறா. என்ன கதவு திறக்கிற சவுண்டு கேக்குது? என்ன எல்லாரும் திரும்ப வந்துட்டீங்க?
எல்லாம் ஒரே வெள்ளம், ரோடெல்லாம் பிளாக் ஆயிருச்சு. இந்த தெருவுல இருந்து பக்கத்து தெருவுக்கு கூட போக முடியாது.
நான் தான் காலையிலே சொன்னேன்ல லீவ் விட்டுருவாங்கன்னு, நீங்க தான் கேட்கல.
லீவா?
கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கியிருப்பேன். சை.
இன்னைக்கு எப்படியாவது நான் வடை பஜ்ஜி போண்டா சாப்பிட்டே ஆவேன்.
வாங்க வாங்க, வீட்டில் நிறைய வேலை இருக்குது. நீங்கள் போய் ஒட்டடிங்க, நீ வந்து பாத்திரத்தை கழுவுவா. நான் சந்தோஷமா இருக்கிறது யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ, இந்த மழைக்கு பிடிக்கல. உங்கள் வீட்லேயும் இப்படிதானா? மழை பெஞ்சா பஜ்ஜி போண்டா கேட்பாங்களா? ஆன்சர் சொல்லுங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.